Hi friends, Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். போஸை ராஜாங்கம் கண்டிச்சு விட்டுறாங்க. போஸும் அங்கேருந்து கிளம்பி போறாங்க. ஈஸ்வரி வந்து, போஸு உன்னுடைய நடவடிக்கையே சரியில்லை, நீ நடந்துக்கிற விதம் எல்லாமே எனக்கு ரொம்பவே தப்பா தோணுது, தயவு செஞ்சு இப்படி நடந்துக்காதடா, உனக்கு எப்படிப்பட்ட பதவியெல்லாம் வாங்கி கொடுக்கணும், சேதோட இடத்துல உன்னை உட்கார வைக்கணும்னு சொல்லிட்டு உன்னுடைய அம்மாவா நான் போராடிட்டு இருக்கேன், ஆனா நீ அதை பத்தி எதுவுமே கவலைப்படாம உன் இஷ்டத்துக்கு நீ நடந்துட்டு இருக்கியே ஏண்டான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அம்மா இது மாதிரி எல்லாம் என்கிட்ட பிலாசபி எல்லாம் நீ பேசிட்டு இருக்காத, தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து ரொம்பவே வருத்தத்துல வந்து அங்க இருந்து கிளம்பி போறாங்க. வந்து ஈஸ்வரி கிட்ட, அம்மா இவனுக்காக நம்ம எப்படி எல்லாமோ போராடிட்டு இருக்கோம், ஆனா அதை பத்தி கவலைப்படாம இவன் இப்படி வந்து சுத்திட்டு இருக்கானே, இப்ப பாத்தீங்களா பெரியப்பா எப்படி இவனை இலக்காரமா அடிச்சாங்கன்னு சொல்லிட்டு அதே விஷயத்த அதுவே சேது கிட்ட இந்த விஷயம் செஞ்சிருக்க முடியுமா, இது எல்லாமே நல்லதுக்கு கிடையாது, இது எல்லாமே நம்ம மாத்திதான் ஆகணும்னு நல்லா சொல்லி பேசுறாங்க. இதை கேட்டதும் என்ன பண்றது ஏது பேசுறதுன்னு எதுவும் தெரியாம ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தத்துல வந்து இருக்காங்க ஈஸ்வரி. இப்ப என்ன செய்ய போறாங்க, போஸ் பண்ற தப்ப கண்டுபிடிப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.